அதுக்கு இதுக்கு அங்கங்கே அலைஞ்சு கடன் வாங்கி எப்படியாவது ட்ரெஸ் எடுக்கணும்னு நினைச்சிட்டு இருக்கீங்களா அதெல்லாம் நமக்கு வேண்டாம் பொறுமையாக காத்திருங்க நல்லா சிவம் பண்ணுங்க உங்கள் கண்ணுடைய வருமானத்தையும் உங்களுடைய வருமானங்களை ஏதாவது ஒரு வகையில் என்ன பண்ணுவார் தேவன் ஆசிர்வதித்து கொடுத்து நம்மை நடத்துவார் அந்த ஆசிர்வாதங்கள் உங்கள் குடும்பத்திற்கு தேவையானதை சந்திக்கும் தேவைக்கு மேலானதையும் சந்திக்கும் உங்களுக்கு மட்டுமல்ல பிறருக்கு துணி எடுத்து கொடுக்கக்கூடிய அளவுக்கு கத்தனம் செய்வார் சரிங்களா யாக்கோபு நான்காம் அதிகாரத்துல பதினாறாவது சொல்லுகிறது இது நிச்சயமா நமக்கு நம்ம செஞ்சிட்டு இருக்கிறோம் நம்ம பேசல பேசலன்னு சொல்லுவோம் ஆனா நிறைய நம்ம தான் பேசிட்டு இருக்கிறோம் யாக்கோபு அந்த வசனத்துல அழகா சொல்றான் சகோதரர்களே ஒருவருக்கு ஒருவர் விரோதமாக பேசாத இருங்கள் சகோதரர்களே என் சகோதரிகளே ஒருவருக்கு ஒருவர் நீங்க என்ன பண்ணாதீங்க விரோதமாக பேசாதிருங்கள் சகோதரனுக்கு சகோதருக்கு விரோதமாக பேசி தன் சகோதரனை குற்றப்படுத்தினால் நியாயத்தீர்ப்புக்கு விரோதமாக பேசி நியாய பிரமாணத்தை குற்றப்படுத்தினால் பிரமாணத்திற்கும் என்ன இருக்க பாருங்க ஒரு குற்றம் ஒருத்தருக்கு விரோதமாக பேச ஆரம்பிக்கும் போது சகோதரனுக்கு சபை மக்களுக்கு சபை ஊழியர்களுக்கு நீ விரோதமா பேசும்போது என்ன பண்றங்க பிரமாணத்துக்கு வரைக்கும் நீ போயிடுற அதையும் குற்றப்படுத்துகிறனா மாறுகிற இவங்கெல்லாம் பைபிள் படிச்சு தப்பு பண்ணிட்டு இருக்காங்கல்ல கத்தை தண்டிக்க மாட்டாரா கர்த்தர் அவங்களுக்கு நீதி செய்ய மாட்டாரா இப்படி ஒரு கேள்வி இல்லையா அப்போ அந்த குற்றப்படுத்துகிற வாய் உனக்குள் வந்து வந்துட்டனால குர பேசக்கூடிய வாய் எப்போ வாய்க்குள்ள வந்துச்சோ அப்ப உனக்கு என்ன பண்ணாது ஏசப்பா பத்தி கூட உனக்கு என்ன பண்ணாது நன்மையா சிந்திக்கிற எண்ணம் வராது வாய்கள் உதடுகள் உன் உடன் பிறந்த சகோதரர்களோ உன் சகோதரிகளோ இப்ப நீங்க உங்க ரத்த உறவுதான் சகோதரி அதை தாண்டி ஏசு கிறிஸ்து ரத்தத்தினால கழுவப்பட்டு மீட்கப்பட்ட அத்தனை பேரும் உனக்கு சகோதர சகோதரிகள் அதை மறந்துடாதீங்க அதான் அந்த ஒரு பாருங்க ஒரு இடத்துல பிரசங்கம் பண்ணிட்டு இருக்கும்போது அவங்களுடைய தாய் தகப்பன் சகோதரர்கள் வருவாங்க அப்போ சொல்ல ஐயா அவங்க அப்பா அம்மா அவங்கள பார்க்க காத்துட்டு இருக்க அப்பா அவர் என்ன சொல்லுது பிதாவுடைய சித்தத்தை எவன் நிறைவேற்றுகிறானோ அவரே என்னுடைய தாயும் தகப்பனும் என் சகோதரும் சகோதரிகளாக இருப்பார்கள் அப்ப நீங்கள் தேவடைய சித்தத்தை நிறைவேற்றுகிறவர்களாக இருப்பீர்கள் என்று சொன்னால் உங்கள் சகோதரனுக்காக உங்கள் சகோதரிக்காக விரோதமாக எழும்பி நீங்கள் பேசாமல் இருக்க வேண்டும் என்று சொல்லி திருமண வேதவசம் நமக்கு கற்றுக் கொடுக்கிறது என் அன்பு தேவ பிள்ளைகளே ஒவ்வொரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஏதோ ஒரு பிரச்சனைகள் வந்துட்டு தான் இருக்கும் அந்த பிரச்சனைக்காக செவிக்கிறதா நம்முடைய உடன்பாடை தண்டி அந்த பிரச்சனையை விரிவுபடுத்தி பெருசாக்கி அதை டெவலப் பண்ணி ஃபில்ட்ரு போட்டு வால் போஸ்ட் ஒட்டி தேட்டரில் செவன்டி எம்லயோ எயிட்டி எம்லோ டுவெண்ட்டி எம்லையோ படத்தை வெளியேற மாதிரி நீங்கள் என்ன பண்ணாதீங்க ஒருத்தரை பத்தி விரோதமாக பேசுறத தயவு செய்து இந்த கடைசி காலத்தில் நிறுத்திக்கொள்ளுங்க அது திரும்ப அப்படியே சங்கிலி போல நம்மளை அடிக்கும் அப்போ வந்து அவங்க அடிப்பட்டவங்க திரும்ப அவங்க பேச மாட்டாங்க ஏன்னா ஏற்கனவே அவங்க யாரையா தான் அடிபட்டிருப்பாங்க திரும்ப அவங்க என்ன பண்ண மாட்டாங்க ஐயோ நம்ம இனிமேட்டு யாரையும் பேசக்கூடாது அவங்களுக்காக சுபிக்கின்ற எண்ணத்தை கத்தர் உருவாக்கிடுவேன் அதனால ஒவ்வொரு தெய்வ பிள்ளைகளும் சிபிக்கிற பிள்ளைகளாக நீங்க உண்மையில வேதத்தை அறிந்து இந்த சத்திய வசனத்தை நீங்கள் படித்து கொண்டிருப்பீர்கள் சொன்னால் இதற்குள் இருக்கக்கூடிய வேதத்துடைய வார்த்தையுடைய வாக்கு தத்துவங்கள் எனக்குரியது என்று நீ நம்புவாயிரு சொன்னால் இந்த வசனத்தை நீ என்ன பண்ணனுங்க ஏற்றுக்கொள்ளணும் அதை கேட்டபடிதான் நடக்கணும் திரும்ப சொல்லுகிறேன் யாக்கோபு நான்கு பதினொன்னு சொல்லுகிறது சகோதரர்களே ஒவ்வொரு ஒருவர் என்ன பண்ணாதீங்க விரோதமாக பேசாதருங்கள் சகோதரருக்கு விரோதமாக பேசி யாருக்கு பேசாதீங்க சகோதரர்கள் நம்ம யாருக்கும் விரோதமாக பேசக்கூடாது சரிங்களா கர்த்தர் அதுக்குண்டான நியாயத்தை கொடுப்பார் நமக்குண்டான வசனத்தை படிப்போம் முழங்கால் படிக்கிறோம் ஜெகிப்போம் வர் மகிமையை பற்றி கனமாக வாழ்வோம் மீதி அவர் செய்யட்டுமே நம்ம செய்ய வேண்டாம் ஓகேவா சரிங்களா கேட்டுக்கிட்டீங்களா அதேபடி செய்ய கத்துக்கொண்டு செய்யும்